புனித ஜபம் எங்கள் பாதுகாவலரான புனித அந்தோணியாரே இறைவனின் அன்புள்ள அடியாரே கிறிஸ்து பாலகனை கையில் ஏந்தும் பேறுபெற்ற தூயவரே திருமறையை ஆர்வமுடன் போதித்த சிறந்த போதகரே தப்பறைகளை வித்தகரே இறைவனின் தனி அருளால் அலகையை ஓட்டுபவரே பாவியராகிய நாங்கள் உமது உதவியை நாடி உம்மிடம் ஓடி வந்தோம் புதுமை வரம் பெற்றிருக்கும் எம் ஞான தந்தையே நம்பிக்கையுடன் உம்மிடம் ஓடி வந்துள்ள உம் பிள்ளைகளின் மன்றாட்டுகளை கேட்டருளும் உமது ஆதரவை நாடி வந்துள்ள உம் அடியார் எம் மீது உம் கருணை கண்களை திருப்பியருளும் துன்பம் பிணி வறுமை சிறுமை ஆகியவற்றால் வாடி வந்திருக்கும் எங்களுக்கு உதவியருளும் அழுவோரின் கண்ணீரை துடைத்தருளும் நோயாளிகளுக்கு உடல் நலம் கொடுத்தருளும் எங்கள் அன்புக்குரிய புனித அந்தோணியாரே இறைவனின் திருவுள்ளப்படி நீர் நடந்தது போல நாங்களும் இன்பத்திலும் துன்பத்திலும் எப்பொழுதும் அவரது திருவுள்ளத்திற்கு இசைந்து நடக்கவும் நீர் வாழ்வு வாழ்ந்தது போல நாங்களும் ஒருவருக்கும் வஞ்சகம் நினையாமலும் செய்யாமலும் தீமையை அகற்றி புனிதராய் வாழவும் திருச்சபை தலைக்கவும் நாடு செழிக்கவும் நாங்கள் நேர்மையுடன் உழைக்கவும் மக்கள் கண்டறிந்து அவரை வழிபடவும் எங்களுக்காக இயேசுவை வேண்டியருளும் எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் எங்கள் தொழில் முயற்சிகளையும் உழைப்பினையும் ஆசீர்வதித்தருளும் எங்கள் விண்ணப்பங்கள் நிறைவேற எங்களுக்காக இறைவனை மன்றாட வேண்டுகிறோம் சகோதர சகோதரிகளே இன்றைய நாள் புனித அந்தோணியார் வணக்கத்திற்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன் புனித அந்தோணியாரை ஒன்பது செவ்வாய்கள் வணங்குகிறோம் என்றால் அவர் வழியாக நாம் பெரும் ஆசீர்வாதங்கள் எண்ணிலடங்காதவை இன்று நாம் செவ்வாய் வணக்கமாக அனுகூலம் அடைய ஒன்பது செவ்வாய் ஜபம் மன்றாட்டை தயவு செய்து உங்களுடைய கீழே பகுதியில் எழுதுங்கள் நாங்கள் உங்களுக்காக ஜபிக்கின்றோம் தினமும் இந்த ஜபத்தை செய்வதன் மூலம் புனித அந்தோனியார் வழியாக ஆண்டவர் உங்கள் வாழ்வில் புதுமைகள் செய்ய போகின்றார் இப்போது இந்த ஜபத்தை ஜெபிப்போம் அனுகூலம் அடைய ஒன்பது செவ்வாய் மஞ்சாட்டு ஓ பரிசுத்தத்தின் வெண்மையான லீலி புஷ்பமே உன்னத தரித்திரத்தின் முன் மாதிரிகையே மெய்யான தாழ்ச்சியின் கண்ணாடியே பரிசுத்தத்தின் ஒளிவிடும் நட்சத்திரமே ஓ மகிமை இலங்கும் புனித அந்தோணு யாரே உமது திரு கரங்களில் பாலனாக இயேசு எழுந்தருளி வரும் விசேஷித்த சுதந்திரம் பெற்று அகமகிழ்ந்தீரல்லோ அதுபோல் வல்லமை உள்ள உம்முடைய ஆதரவில் என்னையும் வைத்து காப்பாற்ற வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறேன் ஆண்டவரால் நீர் பெற்றுக்கொண்ட வரங்களில் புதுமை செய்யும் வரமே உம்மிடத்தில் முக்கியமாய் பிரகாசிக்கிறதல்லவோ தேவரீர் என் பேரில் இறங்கி எனக்கு அவசியமான இந்த காரியத்தில் உதவி செய்ய வாரும் உங்களுக்கு தேவையானதை உறுதியோடு கேட்கவும் ஆசை எல்லாம் என் இதயத்தின் நின்று நீக்கி அதை சுத்திகரித்தருளும் என் பாவங்களுக்காக நான் மெய்யான மனஸ்தாபப்படவும் ஆண்டவரையும் புறத்தியாரையும் உருக்கமாய் நேசித்து வரவும் எனக்கு வேண்டிய வரத்தை அளித்தருளும் இவ்விதமாய் நான் இம்மையில் ஆண்டவரை பிரமாணிக்கமாய் சேவித்து மறுமையில் உம்மோடு அவரை நித்தியமாய் தரிசித்து போற்றி புகழ்ந்து வாழ்த்த கடவேனாக ஆமீன் விண்ணுலையில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதென போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலையில் நிறைவேறுவது போல மண்ணுலையிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவைற்றின் இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் புனித அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் புனித அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் புனித அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் புனித அந்தோணியார் நவநாள் கற்பில் மேன்மையான லீலி என்ற மலரின் அடையாளமான தூய அந்தோணியாரே எளிமையின் ஆபரணமே உபவாசத்தின் கண்ணாடியே தூய தன்மையின் தூய்மையின் ஒளிரும் தாரகையே ஆசார சோடினையே பரத்தின் வடிவே திருச்சபையின் தூணே திரு அருள்மறை உரையாளரே காமாந்தகரை அடக்குபவரே புண்ணியங்களை விதைக்கிறவரே துயருற்றோருக்கு ஆறுதல் தருபவரே உம் திரு கரங்களில் இறைவனின் திருமகனை ஏந்துகிற வருமாய் தேவ நேசத்தில் எரியும் அனலுமாய் பச்சா சீவிய சுவாலையாய் வம் பிரசங்கத்தால் பாவிகளை தேவ பயத்தின் நெருப்பினால் பற்றி எரித்தவரே வேத சாட்சியாக விரும்பியவரே தூய தீர்க்கதரிசியே பாவிகளை திருத்துகிறவரே நரகத்திற்கு பயங்கரத்தை வருவிக்கிறவரே எளிய பாவிகளாகிய நாங்கள் உம் அடைக்கலத்திலும் மன்றாட்டிலும் இருக்க எங்களை கையேற்று நடத்திய அருளும் பாவிகளான எங்களுக்கு மெய்யான உத்தம மனஸ்தாபமும் அதனால் கண்ணீரும் உண்டாகும் அருளையும் ஞானமுள்ள தியாகத்தையும் இறைவன் எங்களுக்கு தந்த அருளும்படி அவரை வேண்டிக்கொள்ளும் மிகவும் எரிகிற அன்பினால் எங்களை கொளுத்தி எரிக்க சித்தமாயிருக்க வேண்டுமென்று மிகவும் தாழ்ச்சியுடன் உம்மை இறைவா உம் அடியாரான தூய அந்தோணியாரை போல் நானும் அழிந்து போகிற உலக செல்வங்கள் மேல் எனக்குள்ள பற்றை அகற்றி உமதண்டை வந்து உமக்கு ஊழியம் செய்து வருவதே உலகில் எனக்கு உண்மையான நன்மையே ஒழிய வேறு இல்லை என்று கண்டுபிடிக்க செய்வீர் உலக நாட்டங்களிலாவது செல்வம் பெருமை வெகுமானத்தின் பேரிலாவது உடல் இன்பங்கள் பேரிலாவது என்னில் ஏற்படும் ஆசையை முழுதும் அகற்றிட எனக்கு அறிவை தந்தருளும் சத்திய திருச்சபையின் உத்தம மைந்தனாக நான் என்றும் வாழ அருள்தாரும் ஆமீன் புனித அந்தோணியார் புகழ் மாலை சுவாமி கிருபையாயிரும் கிறிஸ்துவே கிருபையாயிரும் கிறிஸ்துவே கிருபையாயிரும் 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 கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டரளும் கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும் கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும் பரலோகத்தில் இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்ரா எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஸ்ரா எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி தூய ஆவியாகிய சர்வேஸ்ரா எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி புனித தம திருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேஸ்ரா எங்களை தயை பண்ணி ரெற்றியும் சுவாமி புனித மரியாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் பக்தி சுவாலக சபையின் பாதுகாவலரான அமலோற்பவ கன்னிகையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் தேவத்தாய்க்கு விசேஷ பிரியமான புனித அந்தோணு யாரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் பக்தி ஸ்வாலக சபையின் நவரத்தினமான புனித அந்தோணி யாரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் பக்தி ஸ்வாலக பிரான்சிஸ்குவை உத்தம விதமாய் கண்டு பாவித்தவரான புனித அந்தோணி யாரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் ஆத்துமாக்களை ரெட்சிக்க வேண்டுமெனும் ஆவலினால் அப்போஸ்தலரான புனித அந்தோணி யாரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் தேவ ஸ்நேக பெருக்கத்தினால் வேத சாட்சியான புனித அந்தோணி யாரே எங்களுக்காக ஸ்துதியரான கொள்ளும் அந்தோணி யாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் கன்னியர்களுடைய புனித தனமுடைய புனித அந்தோணி யாரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் உமது கரங்களில் திவ்ய பாலனை ஏந்த பேறு பெற்ற புனித அந்தோணி யாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் யாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் திருச்சபையின் தெளிவான தீபமான புனித அந்தோணி யாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் கீழ்படிதலுக்கு உத்தம மாதிரிகையான புனித அந்தோணி யாரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் தரித்திரத்தை குறையற நேசித்தவரான புனித அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் ஸ்னேகத்தால் சாந்தி வீசுகிற ரோஜா புஷ்பமான புனித அந்தோணி யாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் பேய்களை நடுநடுங்க செய்கிறவரான புனித அந்தோணி யாரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் வர பிரசாதங்களினால் வற்றாத வாய்க்காலான புனித அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் கஸ்தி படுகிறவர்களுக்கு தேற்றரவான புனித அந்தோணி யாரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் யாத்திரைக்காரருக்கு வழிகாட்டியான புனித அந்தோணி யாரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் வியாதிகாரரை குணப்படுத்துகிறவரான புனித அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் புதுமைகளினால் பிரபல்யமான புனித அந்தோணி யாரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் ஊமைகளுக்கு பேசும் வரம் அளிக்கிற புனித அந்தோணி யாரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் செவிடருக்கு கேட்கும் சக்தி அளிக்கிற புனித யாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் குருடருக்கு பார்வையளிக்கிற யாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் மறித்தவர்களை உயிர்ப்பிக்கிற புனித அந்தோணி யாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் காணாமற் போன பொருட்களை கண்டெடுக்க செய்கிற புனித அந்தோணி யாரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் உம்மை மன்றாடுகிறவர்களுக்கெல்லாம் தவறாமல் உதவி செய்கிற புனித அந்தோணி யாரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் பசாசின் சகல நின்று நாங்கள் விலகும்படியாக எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் இடி நின்று நாங்கள் விலகும்படியாக எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் பஞ்சம் படை கொள்ளை நோய்களின் இன்று நாங்கள் விலகும்படியாக எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் எங்கள் ஆயுள் காலமெல்லாம் உமது மன்றாட்டுகளின் உதவியை அடைய நாங்கள் பாத்திரமாயிருக்கத்தக்கதாக புனித அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி இயேசு கிறிஸ்து நாதருடைய திருவாக்கு தத்தங்களுக்கு நாங்கள் பாத்திரமாயிருக்கத்தக்கதாக பதுவை பதியரான புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஜெபிப்போமாக சர்வேஸ்ரா சுவாமி உமது ஸ்துதியரும் முத்திப்பேறு பெற்றவருமான தூய அந்தோனியாரை ஸ்துதிக்கிற உமது புனித பத்தினியான திருச்சபையின் பிள்ளைகள் எல்லோரும் அவருடைய மன்றாட்டினால் சகல அவசரங்களிலும் உமது உபகார சகாயங்களை அடையும்படியாகவும் நித்திய பேர் இன்பத்திற்கு பாத்திரமாயிருக்கத்தக்கதாகவும் கிருபை கூர்ந்தருளும் ஆமீன் ஜபம் இரக்கமிக்க புனித அந்தோணியாரே நாங்கள் உம்மிடம் மகிழ்வோடு வந்தோம் எங்களுடைய தேவைகளை கூறினோம் அந்த தேவைகள் எல்லாம் ஆண்டவரால் நிறைவேற்றப்படும் என்ற நம்பிக்கையோடு திரும்புகிறோம் எங்கள் குடும்பத்துக்கு அமைதியளியும் நாங்கள் எதிர்கொள்ளும் வாழ்க்கை பிரச்சனைகளுக்கு தீர்வைத் தாரும் எங்களுடைய இதயங்களுக்கு இலை பாருதலை தாரும் செவ்வாய்க்கிழமையின் இறுதியில் நாங்கள் பெற்றுள்ள நம்பிக்கையை உமது திரு இருதயத்தில் வைக்கின்றோம் புனித அந்தோணி எங்கள் வாழ்வில் நீர் எங்களோடு நடந்து எங்களை வழிநடத்தும் ஆமீன் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே இன்றைய பத்தாம் நாள் புனித அந்தோணியார் வணக்கத்தில் இன்று அனுகூலம் அடைய ஒன்பது செவ்வாய் ஜபத்தை கூறினோம் இந்த தினமும் சொல்லுங்கள் உங்கள் வாழ்க்கையில் புதுமைகள் ஆச்சரியங்கள் மற்றும் ஆசீர்வாதம் நிகழ்வதை காணப்போகிறீர்கள் புனித அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் புனித அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் புனித அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும் ஆமீன்